எனக்கு பிடித்த கவிஞர் பாரதியார். முன்னுரை. இருபதாம் நூற்றாண்டின் விடிவெள்ளி, புதுமைக் கவிஞர், தேசியக் கவி, மகாகவி என போற்றப்படுபவர் பாரதியார். பாட்டுக்கொரு புலவனாய் திகழ்ந்த பாரதி நம் தம் பாடல்கள் மூலம் மக்களிடையே தமிழ்ப் பற்று, விடுதலை உணர்வு ஆகியவற்றை வளர்த்தார். பிறப்பு. இவர் திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் சின்னசுவாமி லட்சுமி அம்மையாருக்கு டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். தனது பதினொன்றாம் வயதிலேயே பாரதி என்ற பட்டம் பெற்றார். அன்று முதல் சுப்பிரமணிய பாரதி என்று அழைக்கப்பட்டார். பாரதியார் படைப்புகள். புது புதுக்கவிதைகளை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் பாரதியார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற பல கவிதைகளை படைத்துள்ளார். பகவத்கீதையை தமிழில் மொழி பெயர்த்துள்ளார். ஒருமைப்பாட்டு உணர்வு. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள் என்று பாடினார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று பாடி மக்களிடையே ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்தினார். சுதந்திரப் போராட்டம். பாரதியார் ஒரு சுதந்திரப் போராட்ட வீரர். ஆங்கிலேயருக்கு எதிராக பல கட்டுரைகளை எழுதி வெளியிட்டார். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று கூறி தீண்டாமையை வெறுத்தார். பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு என்று பாடினார். மொழிப்பற்று. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடி தமிழை போற்றினார். பெண் விடுதலை. பெண் அறிவை வளர்த்தால் வையம் செழிக்கும் என்று பாடினார். குழந்தை திருமணம் நடக்கக்கூடாது என்று போராடினார். கல்வி இல்லாத பெண் களர்நிலம் என்று கூறினார். முடிவுரை. பாரதி என்ற கவிஞன் தமிழையும் தமிழ் மக்களையும் தமிழ் தேசத்தையும் நேசித்தார். சுதந்திரம், தீண்டாமை, பெண் கல்வி போன்றவற்றில் மக்களுக்கு பகுத்தறிவை வளர்த்தார். பாரதி கண்ட கனவை நினைவாக்குவோம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்.